அனைத்து விவசாய உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது. அந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் யார் யார் இதுக்கு முன்னாடி ஜெயிச்சு அந்தந்த தொகுதியில் என்ன நல்லது பண்ணியிருக்காங்கன்னு முதல்ல பாருங்கள். ஓட்டு போடுறது எல்லாமே ஈஸி, பணம் வாங்கின்னு ஓட்டு போட்டுருவீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த தொகுதியோட வேட்பாளர் என்ன நல்லது பண்ணியிருக்காரு உங்களுக்குன்றதை நீங்கள் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்து ஓட்டு போடுங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் குறிப்பிட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது ஒழுங்கு பிரயோஜனமான ஓட்டாக இருக்கணுன்றது தான் என்னோட கருத்தை தவிர மீதிப்படியாக நீங்கள் யாருக்குனாலும் ஓட்டு போட்டுங்க, அதை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் அந்த தொகுதியில் அந்த வேட்பாளர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இதுக்கு அடுத்தது நிற்கிற வேட்பாளர் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காரு, அவர் அரசியலில் இருந்திருக்காரா, அவரோட பேர் என்ன, அவர் அந்த தொகுதியோட வேட்பாளரா, இல்லை வேறு வேறு மாவட்டத்திலேருந்து அந்த மாவட்டத்தில் வந்து நிற்கிறாரா, இல்லை அந்த மாவட்டத்தில் இருக்கிற குறைகள் வந்து அவருக்கு முழுமையாக தெரியுமா, இதெல்லாம் வந்து மொத்தமாக தெரிஞ்சுக்கின்னு ஓட்டு போட கற்றுக்குங்க. உங்களுக்கு ஓட்டு போட தெரியும், ஆனால் அதை எப்படி ஓட்டு போடணுன்றத ஒரு சில வரமுறை உங்களுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த வரமுறை பிரகாரம் ஓட்டு போட்டிங்கன்னாக்கா அது உங்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்து சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஓட்டு நீங்கள் எப்படியா இருந்தாலும் யாருக்கோ ஒருத்தருக்கு நீங்கள் போட தான் போகிறீங்க. அந்த ஓட்டு அந்த தொகுதியில் யார் நல்லவர்னு பார்த்து முடிவு எடுத்து போடுங்க. எத்தனையோ வேட்பாளர் நிற்பாங்க, அதில் யார் நல்லவர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வேட்பாளர் யார் என்று தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஓட்டு போட கற்றுங்க. அதே மாதிரி வருகின்ற வேட்பாளர்களை கேள்வி கேட்கறதுக்கு கற்றுங்க. ஒரு தொகுதி உள்ளே வராங்கன்னா, இப்போ ஒரு கிராமம் ஒன்று வச்சுங்க, அந்த கிராம பஞ்சாயத்தில் வராருன்னா ஒரு 100 பெண்கள் ஒன்றா சேர்ந்து அந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு, அந்த கிராமத்துக்கு என்ன பண்ணியிருக்காருன்னு அந்த வேட்பாளரை கேள்வி கேளுங்க. நீங்கள் வாங்குற 100 200னால உங்களோட குடும்பம் முழுசாக பிழைக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி ஒவ்வொரு கேள்விக்கும் இன்னொரு வாட்டி ஓட்டு கேட்க உங்ககிட்ட வரும்போது அவன் யோசித்து பார்க்கணும். அந்த வேட்பாளர் தெரிஞ்சுக்கணும், அந்த ஊர் உள்ள போனாக்கா அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க அண்டு அவன் பயந்து ஓட்டு வாங்குறதுக்கே வராத கூட நின்னுடணும். அதனால் நம்ம அவங்க ஜெயிக்கிறான் தோக்குறான்றது அது அப்புறம்பட்ட விஷயம். ஆனால் அவங்க ஊருல வரணும்னா உங்களோட கட்டுப்பாடை மீறி அவங்களால வரவே முடியாது. ஆனால் நீங்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருக்கணும். இந்த 100 200 வாங்கின்னு ஓட்டு போடுறத முதல்ல நிறுத்துங்க. அந்தந்த பகுதியில் இருக்கும் விவசாயிகள்லாம் ஒன்று சேருங்க, மகளிர்லாம் ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்து வருகின்ற வேட்பாளர் யாரானாலும் இருக்கட்டும், அந்த வேட்பாளர்கிட்ட எங்கள் ஊருக்கு என்ன செய்வீங்கன்றதை முதல் கேள்வியாக வைங்க. அவங்க வாயிலேருந்து என்ன வருதுன்னு பாருங்க. அதை பேஸ் பண்ணி அவங்களோட கேரக்டர், அவங்க என்னவா இருக்காங்க, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடலாமா போடக்கூடாதா, எல்லாத்தையும் முடிவு செஞ்சு ஒரு ஓட்டை போடுங்க. உங்கள் ஓட்டு தான் உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றும். நம்ம சும்மா சொல்கிறது கிடையாது. உங்களோட ஓட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடந்து முடிஞ்ச எம்பி எலெக்ஷன், முதல்ல நடந்து முடிஞ்ச எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த 40 தொகுதியிலுமே எல்லாருமே ஜெயிச்சாங்க. அதில் எத்தனை தொகுதியில் எத்தனை எம்பி தொகுதி பக்கம் வந்திருக்காங்கன்றது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 பேர் கூட வந்திருக்க மாட்டாங்க தொகுதி பக்கம். 35 பேர், ஒரு 5 பேர் கூட தொகுதிக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு மக்கள்கிட்ட கேட்டு விசாரிக்கிறது யாருமே கிடையாது. நீங்கள் ஓட்டு போகிறதோட சரி, அதுக்கப்புறம் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு தான் அவங்க அந்த தொகுதி பக்கம் வருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசிச்சு ஓட்டு போட்டீங்கன்னாக்கா அவங்கள தொகுதிக்கு அடிக்கடிக்கு வர வைக்கலாம். சப்போஸ் அவன் தொகுதிக்கு வரலன்னா அவன் வந்து நம்ம ஊர் கிராம பஞ்சாயத்து உள்ளே பூராத அளவுக்கு உங்களால் மக்கள் செல்வாக்கு அதிகமாக, மக்களோட ஸ்ட்ரென்த்து ஒன்றா இருந்துச்சுனாக்கா அவனை கிராமத்து உள்ளே பூராத அளவுக்கு நம்ம பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல ஒரு ஊராட்சின்னா அந்த ஊராட்சியில் இருக்கிற மொத்த பேருமே ஒற்றுமையாக இருந்து கட்சி வேறுபாடு இல்லாத எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து ஓட்டு போட கற்றுக்குங்க.
அந்த ஓட்டு வந்து உங்களோட தலையெழுத்தை மாற்றன்றது நல்லா புரிஞ்சு ஓட்டு போடுங்க. ஒருத்தருக்கு நம்ம ஓட்டு போடுறோன்னா அவனை கூப்பிட்டு நம்மளால கேள்வி கேட்க முடியும். நீங்கள் 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கின்னு ஓட்டு போட்டிங்கன்னா உங்களால் எங்கேருந்து கேள்வி கேட்க முடியும்? அதனால் காசு வாங்கின்னு ஓட்டு போடுறத விட கரெக்டான நம்மளுக்கு ஊருக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லை ஸ்கூல் பள்ளிக்கூடம் இல்லைன்னா அந்த ஸ்கூலில் பள்ளிக்கூடம் வர வைக்கலாம், அந்த ஊரில் பள்ளிக்கூடம் இல்லைன்னா பள்ளிக்கூடம் வர வைப்போம், இல்லை அந்த ஊரில் ஏதாவது பால்வாடி இல்லை, ரோடு வசதி இல்லை, தண்ணி குடிநீர் தொட்டி இல்லை, இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கேட்டு வர வைக்கணும்னாக்கா நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்தால் தான் முடியும். நீங்கள் தனித்தனியாக இருக்கிற தொட்டு அவனுங்க நம்மளை ஏமாற்றிட்டு ஓட்டு வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் 5 வருஷமாக இந்த பக்கமே வரமாட்டானுங்க, சுத்தமாக வரமாட்டானுங்க. உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது, சுத்தமாக வரமாட்டாங்க. அந்த பகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க வந்து ஓட்டு கேட்டு வாங்கி நாங்கள் நல்லது பண்ணி கொடுக்க சொல்கிறோம், அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், நீங்கள் ஓட்டு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கதையெல்லாம் நம்ம நம்பி ஓட்டு போட்டோம்னாக்கா 5 வருஷம் வேட்பாளர் பேரும் உங்களுக்கு தெரியாது, அந்த தொகுதியில் என்ன பண்ணியிருக்காருன்றதும் உங்களுக்கு தெரியாது. இன்னொரு 5 வருஷம் வரும், திருப்பி அவங்க பேச்சு கேட்டு நீங்கள் ஓட்டு போட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஆகிடும். அதனால் ஒரு வேட்பாளர், ஜெயிச்ச வேட்பாளர் நம்ம தொகுதிக்கு வராங்கன்னா அந்த தொகுதி ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கான்றது ஒரு ஆளாவது, ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தில் ஒரு ஆளாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சிட்டியாக இருக்குதுன்னா ஒரு ஆளாவது அந்த ஏரியாவில் ஏதாவது நடந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவருக்கே ஓட்டு போடணும்னு நம்ம ஒன்றும் அவர் வாரிசு கிடையாது, அவருக்கே ஓட்டு போடணுன்ட்டு நம்ம மாற்றி போடலாம். ஜனநாயக நாடு இது, ஒருத்தருக்கு தான் ஓட்டு போடணும்னு அவசியம்லாம் கிடையாது, யாருனாலும் யாருக்குனாலும் ஓட்டு போடலாம். அதனால் வந்து உங்களோட ஓட்டு உங்களோட உரிமை, அது நீங்கள் யாருக்குனாலும் போடுங்க. ஆனால் போடுற ஓட்டு நம்ம சொல்கிறத நம்ம பகுதியில் ஒரு நல்லது நடக்கும், நம்ம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்றவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுறதுக்கு கற்றுக்குங்க. ஏன்னா அது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது, உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்லது. அது உங்கள் கிராமத்தில் இருக்கிற மொத்த பேருக்குமே அது ஒரு நன்மையை கொடுக்கும். நீங்கள் ஒரு 3000 பேர் இருக்கீங்கன்னா ஒரு 1500 பேராவது ஒரு வேட்பாளரை பார்த்து கேள்வி கேட்குற தைரியம் இருக்குல்ல உங்களுக்கு. ஒரு ஊராட்சியில் நீங்கள் நிறைய விஷயம் பேசலாம். ஆனால் நிறைய விஷயத்த பேசினாலும் நீங்கள் மொத்த பேருமே ஒற்றுமையாக இருந்தீங்கன்னாக்கா எல்லாரோடைய தலையத்தையும் மாற்ற முடியும். உங்கள் பசங்களுக்கு கல்வி தரத்துலேருந்து, உங்கள் பசங்க காலேஜில் படிக்கிறதுலேருந்து, ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுலேருந்து எல்லாமே தேர்தல் தான் முடிவு பண்ணும். நம்ம பகுதியில் இருக்கிற வேட்பாளர்கள் நல்ல வேட்பாளர்கள் என்றால் நம்ம அவர்களிடம் போய் கேட்கும்போது அந்த வேலையை நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேட்பாளரை தேர்ந்தெடுங்க. வேட்பாளரே தெரியாத இருப்பவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ, கைனி வேலை செஞ்சால் கைனி வேலையே தான் செய்யணும். ஒரு கூலி வேலைக்கு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் கூலி வேலை தான் செய்யணும். உங்கள் பசங்களும் கைனி வேலை தான் செய்யணும், உங்கள் பசங்களும் கூலி வேலை தான் செய்யணும். இப்படியே இருந்துட்டாவே போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காசு வாங்கிக்கின்னு நீங்கள் யாருக்குனாலும் ஓட்டு போடுங்க, அதை பற்றி யாருக்கும் எந்த ஒரு கவலையும் கிடையாது. இல்லை எங்கள் ஊரில் இது நடக்கணும், இதெல்லாம் இல்லாத இருக்குது, இதெல்லாம் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லாம் ஒத்துமொத்தமாக பேசி ஒரு முடிவை எடுத்து வேட்பாளர் உள்ளே வரும்போதே வேட்பாளர்கிட்ட கேள்வி கேளுங்க. இந்த ஒரு டைம் தான் உங்களால் கேள்வி கேட்க முடியும். அவன் இந்த ஒரு டைம் தான் அவன் பதில் சொல்லுவான், அதுக்கப்புறமா பதிலெலாம் சொல்ல மாட்டான், அவன் இந்த பக்கமே வரமாட்டான். அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் இந்த பக்கம் வருவான். அதனால் வந்து தைரியமாக கேள்வி கேளுங்க. உனக்கு ஓட்டு போனோன்னா எங்களுக்கு என்ன பண்ணுவேன்னு கேளுங்க, எனக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்காதீங்க, எங்களுக்கு என்ன பண்ணுவேன்னு கேளுங்க. ஏன்னா தனிப்பட்ட ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட ஒவ்வொரு ஆளுக்குமே வந்து ஒரு விஷயத்த அனைவருக்கும் செஞ்சு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு ஊருக்கு என்ன பண்ணுவோன்னு கேட்டு பாருங்க. ஒரு பஸ் வசதி இல்லையா, பஸ் வசதி செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. ஒரு பாத்ரூம் வசதி, கழிப்பறை இல்லையா, கழிப்பறை கட்டு கொடுக்க சொல்லுங்க. என்னென்ன இல்லையோ அதெல்லாம் கேட்டு வாங்கிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அது நீங்கள் அதை தான் கேட்கணும். நீங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுப்பாங்களா, நம்ம ஓட்டு போடுவோமான்னு நினைக்கிறதெல்லாம் வந்து முற்றிலும் வேஸ்ட். அதெல்லாம் அந்த 1000 ரூபாய் வச்சு நீ ஒரு நாள் கூட செலவுக்கு வச்சிருக்க முடியாது. ஒரு ஆள் குடிக்கிற மனுஷன் ஒரு நாள் 3 குவார்டர் குடிச்சாக்க அந்த 1000 ரூபாய் சும்மா செலவாயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளோட செலவு தான் உங்களோட செலவு அந்த 1000 ரூபாய். ஆனால் ஒரு தொகுதியில் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னாக்கா நீங்கள் மொத்த பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணீங்கன்னாக்கா அந்த 1000 ரூபாவோட 3 மடங்கான வேலையை அந்த தொகுதியில் நம்மளால் கொண்டாட முடியும். ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும், செய்ய முடியும். இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்கன்னு கேட்க முடியும். இல்லை அது மூலியமாக வேறு ஏதாவது நம்ம லோன் போட்டு நம்ம கிராமப்புற பகுதிகளில் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். அதெல்லாம் வந்து அவங்களோட உதவியோடு நம்ம போக முடியும். அதனால் நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்ல வேட்பாளர்களை தேர்ந்தெடுங்க. இனி வரும் எலெக்ஷனிலாவது நம்ம நினைப்பதாவது ஓரளவுக்காவது நடக்கும் என்பதை நீங்கள் வேட்பாளர்களுக்கு புரிய வைத்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, இவங்களுக்கு செய்யலைன்னா அது நம்ம போய் இவங்க கிட்ட ஓட்டு கேட்க முடியாது அதன்றதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து முடிவெடுங்க. நன்றி, வணக்கம். ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.